Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டைட்டிலையும் தம்ப்நெயிலையும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முந்தானத்து வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ போட்டால் 2 நாள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, நைட்டு வந்துட்டு நான் வினோதாட்ட படுத்துட்டு என்ன சொன்னேன்னா, இங்கே பாரு YT ஸ்டுடியோவில் போயிட்டு வியூஸ்லாம் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு செக் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வினோதாட்ட வந்துட்டு இங்கே பாரு, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தம்ப்நெயிலு வீடியோ இதெல்லாம் ஒரு டைம் ஒதுக்கி எடிட் பண்ணி போட்டிருக்கோம், வெறும் 10 வியூஸ் தான் போயிருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டு எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக எடிட் பண்ணி தம்ப்நெயிலாம் வச்சு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா வியூஸே போகல. எனக்கு வந்துட்டு அந்த வீடியோவை பார்த்தோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டும் வியூஸே போகலேன்னு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, சரி போ அப்படின்ட்டு முந்தா நேற்று வீடியோ போட்டிருந்தோமா, அதுக்கு மறுநாள், அதாவது நேற்றுன்னு நினைக்கிறேன், நேற்று வந்துட்டு சரின்ட்டு நான் பாட்டுக்கு டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, திடீர்னு வெறும் 10 வியூஸ் போயிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 சில்லற வியூஸ் போயிருந்துச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வாக்கர் வாங்கியிருக்கோன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 வியூஸ்க்கு மேலே போயிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. நம்ம வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் போட்டோன்னே வந்துட்டு பலன் எதிர்பார்க்க கூடாதுன்றதை நான் அப்போ புரிஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, YouTube வந்துட்டு கொஞ்சம் பார்க்கும், நம்ம எந்த மாதிரி கண்டென்ட்லாம் போடுறோம், வியூஸ் காட்டலாமா, ரெக்கமெண்டேஷனில் கொண்டு போகலாமா, எல்லாமே யோசிக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு சரி அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னா ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. நாங்களே சரி யூடியூப்பில் வீடியோ போடுறத கம்மி பண்ணிவிட்டு ஒர்க்கை பார்ப்போம் அப்படின்னு நினச்சோம். இருந்தாலும் வந்துட்டு வியூஸ் போகிறதுனால நாங்கள் அப்படிலாம் பண்ண போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லார் மாதிரியும் மேலே வருவோம், ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்துட்டு சோதனை இல்லாமல் சாதனை கிடையாதுன்றது வந்துட்டு ஒரு பழமொழியாக இல்லை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மை. ஏன்னா வந்துட்டு நம்ம திடீர்னு மேலே அசுர வளர்ச்சியில் மேலே போயிட்டோம்னா அதோட அருமை தெரியாதுல்ல. அதனால இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வரையில தான் அதோட அருமை நமக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ எங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக நாங்கள் பெரிய யூடியூபராக வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வினோதா பாப்பா எங்கன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை. அடுத்த வீடியோவில் என்னாச்சு என்னன்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நிப்பாட்டலாம்னு நினச்சோம், ஆனால் வந்துட்டு வியூஸ் போகிறதுனால நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்களா, உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வரையிலும் பார்த்த எல்லாருக்கும் ஒரு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Bye friends.